அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதான் இருக்க முடியுங்க. இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியும். இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. மீனம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலை மாற்றங்கள் சோதனைகளை தரலாங்க. இருந்தாலும் கிரகநிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய சோதனைகளை எப்படி எதிர்கொள்றது, நல்லதா வாழ்க்கையில கொண்டு வர்றது எப்படி அப்படிங்கறத நம்ம முன்கூட்டியே அறிஞ்சிருக்கணுங்க. வரக்கூடிய காலங்கள் சவாலாக தாங்க இருக்கும். சவாலாக இருந்தாலும் சரியான அணுகுமுறையை பின்பற்றி வாழ்க்கையை எப்படி சீரமைக்கணுமோ அப்படி நீங்க சீரமைக்கணுங்க. பெயரு, நேரம், காலம் இவை எல்லாமே கடவுள் கொடுத்த வைரங்க. அதை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில நம்ம முன்னேறணுங்க. மீனம் ராசியின் லக்கணத்துல நம்மளுடைய சனி பகவான் இருக்கிறதுனால பல தடைகள், தாமதங்கள், ஏழரை சனியின் தாக்கத்தை மீனம் ராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்துல நல்லதை கொண்டு வந்தா எந்த சூழ்நிலையிலும் உங்களை யாருமே ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. கெட்ட நேரத்திலும் நல்லதை பிடிக்கும் திறமை இருந்தா நல்ல நேரம் வரும்போது மிகப்பெரிய வெற்றியை நீங்க அடையலாங்க. மீனம் ராசிக்காரங்களே, 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஓரளவுக்கு நல்லதை செய்வாருங்க. குரு பகவான் தொழிலை பாக்கிறதுனால தொழில ஓரளவுக்கு திருப்தி இருக்குங்க. 6ல கேது இருக்கிறதுனால எதிரிகள் உங்களை பார்த்து அஞ்சுவாங்க. கடந்த சில வருடங்கள்ல உங்களை எதிர்த்தவங்க வாழ்க்கையில அடி வாங்கி இருப்பாங்க. 8ல சந்திரன் இருக்கிறதுனால மன ரீதியான வலியும் வேதனையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுங்க.
ஏழரை சனியால தடை தாமதங்கள் தடங்கள் எல்லாம் ஏற்படும். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்படிங்கறதால மீனம் ராசிக்காரங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல 20 முதல் 25% முயற்சிகள் மட்டும்தாங்க வெற்றி அடையும். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து போறது நல்லது. பொறுப்பா பொறுமையா குடும்ப வாழ்க்கைய மேற்கொள்ளுங்க. இல்லைன்னா மூன்றாவது நபர் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மீனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது அதன் மூலமா கடவுள் உங்க வாழ்க்கைக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறாருங்க. இனிமேல் நீங்க கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக சில விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறாருங்க. கிரக நிலைகள் கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை தாண்டி நல்லதை கொண்டு வர நீங்க பவர்ஃபுல்லா இருக்கணுங்க. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற பலன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஆடி 18 மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க. ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க. ஒருவேளை உணவு அளிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க.
meenam ராசிக்காரர்களே, நல்ல நிலைய அடைவது மட்டும் பெரிதல்லங்க, அத தக்க வைத்துக் கொள்றதுதான் முக்கியங்க. மீனம் ராசிக்காரங்களே, நீங்க தியானம் செய்யுங்க. ஒரு வெள்ளத்தாளில உங்களுக்கு தேவையான நியாயமான கோரிக்கைகளை எழுதுங்க. வேலை கிடைக்கணும், உடல் ஆரோக்கியமா இருக்கணும், குழந்தைங்களோட படிப்புல முன்னேற்றம் காணப்படணும், திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி எழுதிக்கங்க. அதிகாலையில 3 மணியில இருந்து 6 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்துல கிழக்கு திசை நோக்கி உட்கார்ந்து உங்களுக்கு வேலை கிடைத்து விட்டது என்று நினைச்சு கண்களை மூடி அந்த வேலையில நீங்க எப்படி இருப்பீங்கன்னு ஒரு 10 நிமிடம் நினைச்சு பாருங்க. இதனால ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியும் அதிர்வலைகளும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. நேரத்தை வீணடிக்காதீங்க. எதிர்மறையா பேசுறவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க.
நம்மளுடைய சூரிய பகவான் 5ஆம் வீட்டுல இருக்கிறதுனால தொழில் விருத்திய கொடுப்பாருங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது, சூரியனின் கதிர்வீச்சு உங்கள் உடலில் படும்போது அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இதன் மூலம் வேலையில மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல விரோதம் இருந்தாலும் உங்களுடைய நல்ல குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க எண்ணங்களை தெளிவா வையுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மீனம் ராசிக்காரர்களே, நீங்க தொழில் ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் அதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்க. கடந்த பல வருடங்களாக நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க இந்த தவற செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க சொல்லக்கூடிய நபர்கள் உண்மையிலேயே உங்களுக்காக சந்தோஷப்படக்கூடிய நபர்களா அப்படிங்கறத நம்மளால கண்டுபிடிக்க முடியாதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
எல்லா விஷயத்திலையும் நீங்க கட்டுப்பாடுகளை கொண்டு வாங்க. குறிப்பா பேசும் வார்த்தைகள்ல கவனம் தேவைங்க. பணத்தை முதலீடு செய்ய வைப்பாங்க. மத்தவங்களோட வேலைகளுக்கு உங்களை அலைய வைப்பாங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விஷயத்த வெளியில சொல்ல வேண்டாங்க. தொழில் ரீதியாக அகலக்கால் வைக்க வேண்டாம். புதிய நபர்களை நம்பி முதலீடு செய்ய வேண்டாம். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. நம் கடவுள் கொடுத்த வாழ்க்கையில நாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான தேடல் தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாம். எந்த காலநிலையா இருந்தாலும் அதுல எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சு கொள்ளணுங்க.
மீனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. சப்தவஸ்தானத்துல நம்மளுடைய சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க.
அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த மாதம் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த கிரகநிலை மாற்றத்தினால இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. உங்க மனசுல இருக்கக்கூடிய அனைத்து குழப்பங்களும் காணாம போக போகுது. மனசுல ஒரு தெளிவு பிறக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் வாழ்க்கையில தடை, தாமதம், துன்பம், கண்ணீருங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே 16 செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த 16 செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
meenam ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய உபாதைகள் அகலப்போகுது. எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்க போகுது. வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையோட போகணுங்க. தாயின் உடல்நிலையில கவனமா இருக்கணுங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே வெற்றியில போய் முடிய போகுதுங்க.
உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலா உழைக்க வேண்டி இருக்கும். இருந்தாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளி உலகிற்கு வெளிப்படுத்தக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலவ போகுது. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரதோஷ நாட்கள்ல நந்தீஸ்வரருக்கு பால் அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு வாங்க. சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏத்துங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக பூரட்டாதி 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகுங்க. பண விஷயம் தாராளமா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போகக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்கும். உங்களுடைய ஆசைகள் கனவுகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், கனவுகள் நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த மாதம் நீங்க படக்கூடிய கஷ்டங்கள் வெளி உலகத்துக்கு தெரியாதுங்க. நீங்க எப்போதுமே பிறர் கண்ணுக்கு சந்தோஷமா வாழ்க்கை வாழ்ற மாதிரி தெரிய போறீங்க. நீங்க எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்ய போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதிங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வண்டி வாகனம் வாங்க போறீங்க, நகை நட்டு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க. உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.